அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையிலேயே வந்து சாம்பார் சாதம், அப்புறம் காலிஃப்ளவர் 65 சாதம் எல்லாமே ரெடி பண்ணி இவங்க எல்லாரையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, நான் வந்து சரி நம்ம யூடியூப் சேனலில் கொஞ்சம் வீடியோஸ்லாம் சென்ட் பண்ணலாம், அப்லோட் பண்ணலான்ட்டு எடிட் பண்ணின்னு இருக்கிறேன். கொஞ்சம் தூங்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அவங்க எல்லாரும் போனதும் கொஞ்ச நேரம் படுத்துருவேன் நான். தூங்கி எழுந்து மறுபடியும் தான் எல்லா வேலையும் செய்வேன். அப்புறம் தான் சாப்பிடுவேனே. எல்லா ஒர்க்கும் போயின்னு இருக்கும். 11:30க்கெலாம் யாரோ கேட்டு திறக்கிறாங்க. யாருன்னு எட்டி பார்த்தா என்னுடைய கணவர் அவர்கள் வந்து சர்ச் மெம்பர் வந்து ஆசையாக யாரோ வந்து சீம்பால் கொடுத்துருக்குறாங்க. யாருன்னு நான் கேட்கல, நம்ம சர்ச் மெம்பர் தான், காயார்லேருந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார். சீம்பால் வந்து அடிக்கடி கொடுத்து அனுப்புவாங்க. நிறைய பேருக்கு வந்து ஊழியக்காரங்களுக்கு கொடுத்தா அது ஒரு பிளெஸ்ஸிங் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு சிலவங்க சர்ச்சில் வைப்பாங்க. சர்ச்சில் வச்சா சாமிக்கிட்ட, சாமியோட வீடு இல்லை அது, அங்கே வச்சுட்டு அதை ஏலம் எடுத்துப்பாங்க. அந்த காசு எடுத்து நம்ம சர்ச்சுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்டியானிட்டியில் கிறிஸ்டியன் கிடையாது, எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்கும். நம்ம வீட்லேயே நம்ம செய்கிற முதற் பலனில் நம்ம செய்கிற விவசாயமாக இருக்கட்டும், நம்மளுக்கு கிடைக்கிற எல்லாத்துலேயுமே முதல் முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைக்கிறத வந்து நம்ம சர்ச்சுக்கு காணிக்க வைக்கணும். அது வந்து ஆசீர்வாதமானது, ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். நானுமே அப்படி தான். எது இருந்தாலுமே ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், சர்ச்சில் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள் தான் நான். அதுக்கப்புறம் அவர் எடுத்துன்னு வந்தார். எடுத்துன்னு வந்து சீம்பால் வந்து நிறைய வாட்டி வந்து நிறைய பேருக்கு இது கிடைக்காது. ஆனால் எனக்கு கிடைச்சுமே நான் என்ன பண்ணிவிடுவேன், அதை தீய விட்டுருவேன். நல்லா தான் பக்கத்தில் வந்து அதை கைவிடாமல் நல்லா கலரினே இருப்பேன். கொஞ்ச நேரம் எங்கன்னா போயிட்டு வந்தால் அது அந்த தீர வாசனை ஃபுல்லாக வந்துடும். செம்ம திட்டு வாங்குவேன் அவர்கிட்ட, உனக்கெலாம் அறிவு இருக்குதா, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, காசு கொடுத்தா வாங்க முடியும், அன்பாக கொடுக்குறாங்க, அதை கூட பக்கத்தில் இருந்து செய்ய முடியலையா உனக்கு அப்படின்ட்டு. இல்லைங்க, அந்த வாசனை மட்டும்தான் வருது, தீஞ்ச வாசனை வரும்போது நீ சாப்பிட்டு பாரு, அப்போ உனக்கு தெரியும்ன்ட்டு அவர் சொல்லுவார். அதனால் இப்போவே எனக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொன்னார். நானும் உடனே போயிட்டு சர்க்கரை ஏலக்காய் மட்டும்தான் ஃபஸ்ட்டு அந்த சீம்பால் ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக ஒரு ஃப்ரூட்டி வாட்டர் பாட்டில் தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க. அது எல்லாத்தையுமே இதில் ஊற்றிட்டு அப்புறம் ஒரு 4 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு போட்டுட்டேன். அப்புறம் ஒரு கை சர்க்கரை. நாங்கள் எப்போவுமே சர்க்கரையும் நிறைய போட்டுக்க மாட்டோம், உப்பும் நிறைய போட்டுக்க மாட்டோம், ரெண்டுமே கம்மியாக தான் போடுவோமே. அதே மாதிரி பழகிடுச்சு நம்மளுக்கு. அதை வந்து கைவிடாமல் நல்லா வந்து கலரிக்கினே இருந்தேன் நான். ஏன்னா இந்த வாட்டி வந்து நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும், இந்த அடி பிடிக்கக்கூடாது, தீஞ்சு போயிடக்கூடாது, அந்த ஸ்மெல் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவனமாக வந்து செஞ்சுக்கினே இருந்தேன். நிறைய பேர் வந்து பீஃப்னால் மாட்டுக்கறி, அதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பால் மட்டும் குடிப்பாங்க. பால் வந்து எதுலேருந்து வருது? மாட்டிலேருந்து தான் வருது. ஆனால் ஐயோ நாங்கள் சாப்பிட மாட்டோம், பீஃப்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோன்னுவாங்க. நாங்களாம் அப்படி கிடையாது, பீஃபும் சாப்பிடுவோம், பாலும் சாப்பிடுவோம். ஏன்னா மாடு வந்து ரொம்ப நல்லது. அதுவும் பசுமாட்டு பால் ரொம்ப ரொம்ப நல்லது. கால்சியம் அது நிறைய பேர் சொல்லுவாங்க, முட்டி வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் குடிக்காதவங்களா தான் இருப்பாங்க. நான் டீ காஃபி பால்லாம் குடிக்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மோஸ்ட்லி மாடு வச்சுக்கிறவங்க வந்து பாலே குடிக்க மாட்றாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் மாடு வச்சுன்னு இருக்காங்கல்ல, ஒரு வேளை அவங்க வந்து அதை ரொம்ப செல்லமாக பார்த்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் அதை குளிப்பாட்டுறாங்க, அதுக்கு தேவையானது எல்லாமே செய்கிறாங்க. அதனால் வந்து அந்த பிடிக்கலையா என்னான்னு தெரியல. நான் நிறைய பேர்கிட்ட கேட்டு இருக்கிறேன், மாடு வச்சுக்கிறவங்க யாருமே பால் குடிக்க மாட்டாங்க. எங்கள் சித்தி சித்தப்பா வீட்டிலேருந்து எங்கள் எழுமலை சித்தப்பா வந்து என்ன பண்ணுவார், எப்போவுமே அவங்க வீட்டில் மாடு இருக்குது. மாடு கன்று போட்டதும் ஃபஸ்ட்டு சீம்பால், அதுவும் 2 லிட்ரு 1 லிட்ரு அது மாதிரி தான் ஃபுல்லாக எடுத்துன்னு வந்து அங்கேயே செஞ்சு எடுத்துன்னு வருவார். அவங்க வந்து இலை இட்லி குண்டால இலை போட்டுட்டு அந்த இலையில மேலே ஊற்றி, நல்லா எங்கள் சித்தி எப்படி பண்ணுவாங்கன்னே தெரியாது, ஆனால் வந்து நல்லா மைசூர் பாக்கு மாதிரி அழகாக லேயர் லேயராக கட் பண்ணி எங்கள் சித்தப்பா கிட்டே கொடுத்து அனுப்புவாங்க. இங்கே வந்து நான் இட்லி குண்டா வச்சு மறுபடியும் அதை சூடு பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பேன். சூப்பராக இருக்கும். அது மாதிரிலாம் வந்து வாய்ப்பே இல்லை. எவ்வளோ காசு கொடுத்தாலும் இந்த பொருள், இந்த பனங்கிழங்கு, பனம்பழம், புளியம்பழம், அதுக்கப்புறம் ஈச்சம்பழம், அதுக்கப்புறம் நாட்டு முட்டை, இந்த சீம்பால், கடும்பு, அதுக்கப்புறம் வேறு என்ன நுங்கு, அப்புறம் இளநீர், அதெல்லாம் வந்து கிராமத்தில் மட்டுமே பெஸ்ட்டாக கிடைக்கிற ஒரு பொருட்கள். அது எல்லாமே நம்ம கண்டிப்பாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே எப்போனா கிடைச்சா நம்ம அதை விடக்கூடாது அப்படின்னு தான் எப்போவுமே எனக்கு அது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் அந்த கிழங்குல வந்து இது இருக்கும், கிழங்கு வந்து அடியில் இருக்கும்ல, அதில் வந்து கட் பண்ணால் அந்த தேங்காய் பூ இருக்கும்ல, அது மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். செம்மையாக இருக்கும் அது. அது ரொம்ப பிடிக்கும். கிழங்கு பிடுங்கும் போதே அது தனியாக ஒரு பனங்காய் மாதிரி இருக்கும். அதை தனியாக ரெண்டாக வெட்டினா உள்ளே வந்து அழகாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஆயா இருக்காங்க, சாராள் ஆயா, அவங்க எப்போவுமே அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக போட்டு எடுத்துன்னு வருவாங்க. அதெல்லாம் வந்து நான்லாம் மிஸ் பண்ணவே மாட்டேன். சின்ன வயசில் நாங்கள் என்ன பண்ணுவோம், காடு தான், நம்ம ஊரே காடு தான், காட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம வீடெலாம் இருக்கும். அந்த காட்டில் பார்த்திங்கன்னா ஈச்சம்பழம் நிறைய இருக்கும். அப்படியே வந்து ரெட் கலரில் நல்லா செங்காயாக இருக்கும். நாங்கள் எல்லாரும் கத்தி, அதுக்கப்புறம் கத்திரிக்கோல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கட் பண்ணி அப்படியே கொலை கொலையாக எடுத்துன்னு வந்து வெக்காலாம் நம்ம ஊர்லலாம் அப்போ இப்போ தான் வெக்காவெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அப்போல்லாம் எல்லா வீட்லேயும் ஓலை வீடு தானே, மேலே வெக்காலாம் போட்டிருப்பாங்க. மாடுங்களுக்கெல்லாம் வெக்கா போகிறதுக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால் அது உள்ளே எடுத்துன்னு போயிட்டு இந்த கொலையை சொருவிடுவேன். சொருவிட்டு நான் அது பழுக்க 2 நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே நாளில் அது சூடு போல் அந்த வைக்கோல் இருக்குல்ல, அதை உள்ளே வச்சுட்டு நைட்லாம் தூங்க மாட்டேன். பழுத்துட்ருக்குமா பழுத்துட்ருக்குமா பழுத்துட்டு நைட்டில் கூட நான் வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும், அதனால் எழுந்து போக மாட்டேன். ஆனால் மைண்டு ஃபுல்லாக எனக்கு அதில் தான் இருக்கும். அம்மா காலையில் பழுத்துட்ருக்குமாம்மா, ஈச்சம்பழம்லாம் பழுத்துட்ருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காலையில் தூங்கி எழுந்து ஓடி போய் அதை எடுத்தால் நல்லா கருப்பாக பழுத்துட்ருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கெல்லாம் கூட ஒரு ஆயாலாம் விற்றுன்னு வருவாங்க. இப்போ கூட தையூர்லலாம் ஒரு ஆயா விற்றுன்னு வந்துடுவாங்க. ஒரு டம்ளர் 10 ரூபா. நான்லாம் 100 ரூபாய் 200 ரூபாய்க்கெலாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் ஃப்ரிட்ஜில். எனக்கு ஈச்சம்பழம் அவ்வளோ பிடிக்கும். அது மாதிரி தான் வந்து நம்ம கிராமத்தில் நல்ல இயற்கை நம்மளுக்கு கொடுக்குற வரப்பிரசாதம், இயற்கை நம்மளுக்கு கொடுக்குற ஸ்நாக்ஸ் அது கூட சொல்லலாம். அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த தண்ணியெலாம் நல்லா கொஞ்சம் வற்றி அப்படியே ஒரு பால்கோவா மாதிரி, ரவை பால்கோவா நம்ம கடையில் வாங்கியிருப்போம். சுத்தமாக அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட்டு. பால் ஊற்றிருப்பாங்க அதுலேயுமே, ஆனால் நிறைய ஊற்ற மாட்டாங்க. ஆனால் இது வந்து பால் தான் ஃபுல் முழுக்க முழுக்க. அதனால் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் கிடைச்சா குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இல்லைக்கா நான் செஞ்சு சாப்பிட்டுருக்குறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாமே வந்து தாராளமாக நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நான் நம்பின்னு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுமே வந்து ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட்டேன். இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அவர் கிளம்பிட்டார். சரி பத்திரமா எடுத்து வை, நான் அப்புறமா வரேன்ட்டு. சூடாக சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் இருங்கன்னா கேட்கல. இது லேட் ஆகுது. கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் ஆச்சு நான் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் அவர் காணோம், போயிட்டார். அதுக்கப்புறம் செஞ்சு ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு நானும் ஷேரனும் தான் சாப்பிட்டோம். ஷேரனுக்கு லீவ் விட்டாங்க, அவள் வீட்டில் இருக்கிறா. பிளஸ்ஸியும் அவங்க அப்பாவும் மட்டும்தான் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. கலரும் பார்த்திங்கன்னா நல்லா எல்லோ கலரில் வந்துடுச்சு. அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து நைட்டி போட்டுருந்தேன், அதனால தான் நான் என்னோடய முகத்தை காட்டலை. அதனால் இனிமேல் தான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகணும். நீங்கள் எல்லாருமே வந்து மறக்காமல் சொல்லுங்கள், நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் ஷேரன் சாப்பிட்டா. ஷேரனுக்கு பால்கோவானா ரொம்ப பிடிக்கும். அப்போது கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்டா. Thank you to all. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.